கேமரா கிளாப் ஆக்ஷன் நாங்க ஆக்ஷன்.
திரைப்பட நடிகர்களை பொறுத்தவரையில சில நடிகர்கள் கதாநாயகனாக மிகச்சிறந்த முறையில் நடிப்பாங்க. சில நடிகர்கள் நகைச்சுவை நடிகர்களாக ஜொலிப்பாங்க. சில நடிகர்கள் வில்லன் பாத்திரங்களுக்கு மட்டுமே தகுந்தவர்களாக இருப்பாங்க. சில நடிகர்கள் குணச்சித்திர வேடங்களில் ரொம்ப சிறப்பாக நடிப்பாங்க. ஆனால் நகைச்சுவை நடிப்பு என்றாலும் சரி, குணச்சித்திர வேடம் என்றாலும் சரி, அவ்வளவு ஏன் கதாநாயகனாக என்றாலும் சரி, தமிழ் திரைப்பட உலகில ஒரு நடிகர் ரொம்ப சிறப்பா நடிச்சு பேர் வாங்கினவர் உண்டுன்னா நாகேஷ்.
என்னை விட்டுட்டு பாக்கி ரெண்டு பேரை மாத்திரம் வச்சுக்கிட்டு அதில் மனோரமா அம்மா கூட இருக்காங்க, அவங்க விஜயகுமாரி அம்மா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது நான் போய் திருலோக் சார்கிட்ட கேட்டேன், என்ன சார் சீன் அப்படின்னு. இல்லைப்பா, இந்த கல்யாணம் நின்று போகுது, அதுக்காக அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னாங்க. என்ன சார், நான் கூட பிறந்த பிரதரு, எனக்கு மாத்திரம் ஃபீலிங் வராதா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், வரலாம், பட்டு ஒரு காமெடியன் வந்து இந்த மாதிரி சீரியஸ் சீனுக்குள்ளே வந்தால் அது ஜனங்க சிரிச்சிருவாங்க அப்படின்னாரு. நான் நல்லா பண்ணேன் சார், கொஞ்சம் தயவுசெய்து எனக்கு இந்த இந்த சீனு கொடுக்கலன்னா அப்புறம் நான் ரொம்ப டிசப்பாயிண்ட் சார். அதாவது நடிகனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது பண்ணி தீரணும் சார், கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் நான் பார்த்தாரு, பார்த்துட்டு கொஞ்சம் மனசு அழுகி, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் ரிஹர்சல்லாம் வேணாம் சார், எது வரைக்கும் லேட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள், அதுக்குள்ளே நான் ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்னு. இதுலேருந்து இந்த கம்பத்து வரைக்கும் நீ போகலாப்பா, ஆக்ட் பண்ணுறியா அப்படின்னாரு. நான் ரெடி சார் அப்படின்னு. அப்படின்னு கேமரா கிளாப் ஆக்ஷன் நாங்க ஆக்ஷன். அக்கா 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 எனக்கு உனக்கு ஐயோ நான் நான் போய் கேட்குறவங்க எப்படி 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 நிறுத்துறாங்க, ஐயோ எனக்கு நெஞ்சு வெடிச்சுட்டு போட்டு கேட்குற மாதிரி என்னமோ சொந்தமாக எனக்கு வந்ததெல்லாம் சொல்லி ஆக்ட் பண்ணி முடிச்ச உடனே கட்டுனாரு. உடனே லைட் பாய்ஸ்லேருந்து கூட நடித்தவங்க வரைக்கும் எல்லாருமே பட்ட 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 பட்டன்னு கை தட்டாங்க.
கத்தி பேசுறதுக்கு கூட பயப்படுறவன் நானு. உனக்கு நான் எப்படிமா உதவ போறேன்? கல்லாடி வாழ்க்கையில குட்டிச்சோறு அடிச்சுட்டேன்.
கிருஷ்ண நாகேஸ்வரன் என்ற முழு பேருடைய இந்த நாகேஷ் தமிழ் திரையுலகில் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் ரொம்ப சிறப்பு பெற்றிருந்தாருங்கிறது தான் உண்மை.
சீ, நான் திறக்க மாட்டேன், நீயே துற திறந்து கைய பிடிச்சி கூட்டி போ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பாலாஜி, நகைச்சுவை நடிகர் தங்கவேல் இவர்கள் நடித்து வெளிவந்த மனமுள்ள மருதாரம்ங்கிற படத்துலதான் நாகேஷ் ஒரு சின்ன வேடத்துல முதன் முதலா நடிச்சிருக்காரு. அதை தொடர்ந்து சுமார் ஐம்பது ஆண்டு காலம், அதாவது அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய நடிப்பு திறமையால் திரையுலகில் தமிழ் மக்களை கவர்ந்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும்.
டேய் ராகவன், நீ அடிச்ச மாதிரி அவர் அடிச்சிருந்தா கூட பரவாயில்லடா, நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன்டா. ஏன்டா நாலு பேர் மத்தியில் என்ன கூட்டிட்டு வந்து என் அழகை பத்தி சொல்லி மானத்தை வாங்க.
அதாவது புராணத்துல வரக்கூடிய தருமியை நாம யாருமே பார்த்தது கிடையாது, இனி பார்க்க போறதும் கிடையாது. ஆனால் தருமி என்ற அந்த பாத்திரம் இப்படித்தான் இருந்திருக்குமோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு திருவிளையாடல் திரைப்படத்துல வரக்கூடிய நாகேஷ பார்த்தா நமக்கு உண்மையிலே உள்ளத்துல அந்த எண்ணம் வந்துடும், ஓ இப்படிதான் இருந்திருப்பாரோ தருமி. அந்த அளவிற்கு தன்னுடைய உடல் மொழியாலும் வசன உச்சரிப்பாலும் ரொம்ப கவர்ந்திருப்பார்.
எது? என்கிட்டயே என்கிட்டயே மோத பாக்குறியா? என்கிட்ட மோத பாக்குறியா? பாரு, நான் பார்வைக்கு சுமாரா இருக்கலாம், ஆனா என் புலமையை பத்தி உனக்கு தெரியாது. தயாரா இரு.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
நவராத்திரி திரைப்படத்துல நாகேஷ் வந்து ஒரு பூஜாரியா நடிச்சிருப்பாரு. அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்திரி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த காட்சியில அவர் கள்ளத்தனமா ஏதோ தன்மீது சாமி இறங்கி ஆடினது மாதிரி ஆடி அந்த பூசாரிக்கு இதெல்லாம் கொடுப்பா, இதெல்லாம் கொடு, அவனுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடு, இப்படி சாமியாடி கணக்கு சொல்றது மாதிரி நடிச்சிருப்பாரு. ரொம்ப சிறப்பா இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த காட்சி ஓடினாலும் நாமெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆங்கில படங்கள்ல நடித்து ரொம்ப புகழடைந்த நகைச்சுவை நடிகரான சார்லி சாப்ளினை அவருடைய வசனங்களுக்காக மட்டுமல்லாம உடல் மொழிக்காகவே உலக அளவில் எல்லாருக்குமே பிடிக்கும். அதை போல தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு சார்லி சாப்ளின் என்று தான் நாகேஷ சொல்லணும். அந்த அளவு தன்னுடைய உடல் மொழியால், வசன உச்சரிப்பால் மட்டுமல்ல, உடல் மொழியால் உட்கார்ந்திருந்து திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரசிகர்களை அப்படியே தன்வசம் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த திறமை பெற்றவர்.
இந்தாப்பா, நான் சொன்னது சாதாரண நடையில, பல விதமான நடைகள். என்ன மிஸ்டர் பட்டப்பா, எப்படி பையன்?
Very good.
நீர்க்குமிழி படம், அந்த நீர்க்குமிழி திரைப்படத்துல நிலையாமை தத்துவத்தை அப்படியே ஆடி அடக்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடாங்கிற அந்த சிறந்த பாட்டுக்கு உண்மையிலேயே நாகேஷ் அப்படியே உயிரூட்டி இருப்பார்.
முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கமலஹாசனின் தசாவதாரம் திரைப்படத்தில் தன்னுடைய கலை பயணத்தை முடித்து கொண்ட நாகேஷ் அவர்கள் உண்மையிலேயே தமிழர்கள் இருக்கும் வரை நிலைத்திருப்பார் புகழால் என்பதுதான் உண்மை.
சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு ஐயா ஆள விடு.
அகத்தியன், விஜயன், நீ, நான்.